My name is Dr. Amit Vyas, I am managing director Amul Dairy, Anand Gujarat and I am uh, very happy to be here. As you all know Amul is a uh, cooperative formed in 1946 and uh, till in 78 years we have been working for the farmers, uh, up till now we were into milk and milk products and also into cattle feed but uh, in last three years back we decided to enter into fertilizer also because uh, அமுல்லை உலகத்திலே குஜராத் ஆரம்பிச்சாங்க ஆரம்பிச்சு இன்னைக்கு உலகத்திலே ரொம்ப பெரிய கம்பெனி அப்படின்னா அதுதான் இப்ப வந்து இந்தியாவில மாத்திரம் இல்லாம அமெரிக்காவோ யூரோப்போ எல்லா இடத்துக்கும் டெய்ரி எடுத்துன்னு போயிட்டாங்க பட் அவங்க என்ன அவங்களோட ஐடியானா வெறும் ஃபார்மர்ஸ்க்கு டெய்ரிக்கு மாத்திரம் இல்ல பட் அவங்களுக்கு நம்ம என்னென்ன உற்பத்தி பண்றாங்களோ இதுல இருந்து நிலத்துல இருந்து அதுக்கும் உதவி செய்யணும்ட்டு இந்த பர்டிலைசர் பிசினஸ் ஆரம்பிச்சு இப்போ ஒரு நாலு அஞ்சு வருஷமா அதை ஃபுல்லா பர்ஃபெக்ட் பண்ணி இப்போ மார்க்கெட்ல வந்து ஆரம்பிச்சுட்டாங்க குஜராத் மத்திய பிரதேஷ் ராஜஸ்தான் எல்லாத்துலயும் குடிச்சு தமிழ்ல தமிழ்நாட்டுக்கு இதுதான் டைம் வராங்க ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடுல பசுமை விகடனோட சேர்ந்து பண்றது இந்த ஆர்கானிக் எக்ஸ்போக்கு சார் ரொம்ப வெரி வெரி ஹாப்பி இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நிறைய உங்க கூட சேர்ந்து பண்ணலான் இருக்காரு பட் தமிழ்நாட்டை வந்து அவர் ஒரு பெரிய ஒரு திருத்தம் நல்லபடியா பண்ணணும் பார்த்துட்டு இருக்காரு தமிழ்நாட்டிலும் அமுலோட எல்லா இயற்கை உரச்சும் எடுத்துன்னு வந்துட்டு என்னென்ன புது புதுசா பண்றமோ எல்லா தமிழ்நாட்டிலும் எடுத்துன்னு வந்து பசுமை விகடன் மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் கூட சேர்ந்து இதை எடுத்துட்டு வரணுன்றதுக்கோசரம் அங்க வந்திருக்காரு சார் இதுதான் फर्स्ट டைம் சார் வந்து எவ்ளோவோ எக்ஸிபிஷன் பார்த்துருக்காரு பட் ஆர்கானிக் எக்ஸிபிஷன் அப்படின்னா ஒன்லி ஆர்கானிக் இதுதான் ப்ளீஸ் நவ யூ கேர் சோ லெட் மீ கंग्रेचुலேட் பசுமை விகடன் அண்ட் ரிச் ப்ளஸ் மிஸ்டர் ஷோகி அண்ட் His team they, they have tied up with us and we thought of coming to தமிழ்நாடு uh, And uh, make farmers aware about our products. As uh, I see a lot of new innovative products here in uh, this exhibition, we really appreciate the organizers. And on behalf of Amul, let me tell you these are dung based products, uh, organic fertilizer, the prom, and you can see here this is our phosphorus rich uh, product. Again, we have also entered into Kitchen Express where how best your kitchen garden can be organic at your home. Uh, same way, we have got Rakshak how we can save your uh, uh, plants organic way and uh, this is again organic fertilizer liquid uh, uh, we say organic manual which is bio NPK and uh, apart from that bio NPK we also have these uh, prome which you can see here uh, phosphorus organic manual these are all for the benefit of the soil and you know if we really work hard and what I see here uh, in this exhibition I am very much happy and overjoyed and overwhelmed. With the response uh, this exhibition has created, we would certainly like to have such kind of exhibitions across the country, not only in Tamil Nadu. But uh, all these products will be benefiting the farmers, their soil. அண்ட் த வாட்டர் டேபிள் கோயிங் டவுன் அக்ராஸ் த்ளோப் இவன் கண்ட்ரித் தமிழ்நாடு ஆஃப் த கண்ட்ரி பட் தீஸ் ஓவர் ஹெல்தி ப்ரொடக்ட்ஸ் அட்ம் டைம் டேபிள் அதுக்கு என்ன சொன்னார் இப்போ நம்ம அமுல் பண்ணிருக்கிற எல்லா தயாரிப்புகளுமே நில வளர்த்த நல்ல மேம்பாட்டு செய்யணும் ஏன்னா இப்ப நில வளரலாம் ரொம்ப திக்காய் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க விவசாயிகள்லாம் எல்லாமே இந்த கெமிக்கல் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி நிலம் ரொம்ப கெட்டு போயிருக்கு அதை எல்லாம் திருத்தி எடுத்துன்னு வரத்துக்கு பேஸ் உரம் அதாவது அடி உரம்னு சொல்லிட்டு ப்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க அது அதுக்கப்புறம் அமுல் கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே நம்மளுக்கு கரிம வளத்தை ரொம்ப நல்லா இம்ப்ரூவ் பண்ணும் அதே மாதிரி லிக்விட்டில் வந்து ரிச் பிளஸ்ன்னு ஒன்று இதெல்லாம் ஃபாஸ்பர் ரிச்னு ஒன்று இந்த ப்ராடக்ட் எல்லாம் என்னென்ன காம்பனென்ட்ஸ் நம்மளுக்கு வேணுமோ பாஸ்பரஸ் பொட்டாஷு நைட்ரஜனு கார்பன் எல்லாமே கொடுக்குற மாதிரி ஒரு காம்பினேஷன் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் எடுத்துன்னு வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப இதற்கு நல்ல முறையில் எடுத்துன்னு வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறது அவர் ரொம்ப ஒரு ஆர்வமா இருக்கும் நாங்க அமுல் தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த உரங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன ஓனுமே எல்லாம் செஞ்சு கொடுக்கும் கூடிய சீக்கிரம் இங்க தமிழ்நாட்டிலே ஒரு பிளான்ட் வச்சிருக்கோம் அங்கேருந்து எடுத்துன்னு வந்து இன்னும் ஈஸியா மக்களுக்கு கொடுக்கணும் அதெல்லாம் கூட இம்பார்ட்டன்ட் பசுமை விகடனோட சேர்ந்து செய்யறது எங்களுக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி இந்த ஒரு முறையில அப்படின்னு சொல்றேன் it is made from the dung, again, dung. again, dung and then it has been fortified with a lot of research like uh, micro algae. we have put up, we have uh, mycorrhizae in it, and um, humic acid in it, and lot of ingredients that we have ensured. and let me tell you, when it is amul, it's all about Roo quality. and, and we ensure her. that whatever we say that it is written, it has to be there in the product. you know, it's amul is not about, you know, uh, butter or cheese. பட் லாஸ்ட் செவன்டி இயர்ஸ் இட்ஸ் ஆல் அபவுட் ட்ரஸ்ட் சோ திஸ் ட்ரஸ்ட் ஹேஸ் பின் கிரியேட் பை கிவிங் குட் அண்ட் லெட் மீல்யூ திஸ் இஸ் அக்ராஸ் த கண்ட்ரி விட்டிங் அண்ட் வீ கெட்டிங் வெரி குட் ரெஸ்பான்ஸ் அண்ட் விட் கெட்டிங் ரிப்பீட் ஆர்டர்ஸ் ஃபோன் தார்மர்ஸ் அண்ட்ஸ் வாய் வீ சே தட் அமுல் இஸ் நோன் ஃபார் இட்ஸ் குவாலிட்டி பீப்புள் ஷுட் யூஸ் இட் தட் வில் பி ஹெல்ப்ஃபுல் ஒரு இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மரம் இந்த மரம் அடி உரத்தில் ஆரம்பிச்சு மேல வளர்ற வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா மைக்ரோ ஆல்கே ஹியூமிக் ஆசிட் அமினோ ஆசிட் எல்லாமே இயற்கை முறையில் எடுத்து வந்து கொடுக்கறதுதான் மிச்சவங்களுக்கும் நம்மளுக்கும் வித்தியாசம் இது அடி உரத்துல நைட்ரஜன் பிக்சிங் இருந்து ஹியூமிக் ஆசிட்லேருந்து எல்லாமே ஆல்கே யூஸ் பண்ணி எதாவது கம்ப்ளீட் ஆர்கானிக் ஏன்னா அமுலுங்கிறது வந்து ஒரு எழுபத்தெட்டு வருஷ கம்பெனி இன்னைக்கு உலகத்துல எதுனாலும் கொடி கட்டி பறக்கிறாங்கன்னா அவங்களோட நேர்மை அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்வாங்க செய்கிறதான் சொல்லுவாங்க அவங்க கொடுக்குற ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் எல்லாம் தரமான ப்ராடக்ட் அந்த இதை வச்சுதான் இன்னைக்கு மாட்டு சாணம் வந்து அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது அவங்க கிட்டே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்ச மாடு இருக்கு இதை தவிர இன்னைக்கு கவுடங்கு தான் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ஃபார்ம் ஆஃப் என்ன சொல்றது ஒரு ஃபர்டிலைசர் இருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க அதுல வந்து நல்ல பாக்டீரியாஸ்கள் கல்ச்சர்னு கல்ச்சர்னா நல்ல பாக்டீரியா அந்த நல்ல பாக்டீரியா கவுடங்குல தான் மேக்சிமம் இருக்கு நீங்க என்ன வேணா ரிசர்ச் பண்ணி பாக்கலாம் வேற எதுலையும் கிடையாது அது அதுக்கப்புறம் கவ் யூரின்னு இதுக்கப்புறம் வெஜிடபிள் வேஸ்ட் வச்சு ப்ராசஸ் பண்ணி மைக்ரோப்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அது குவாலிட்டி கண்ட்ரோல்ல ஃபர்ஸ்ட் நல்லா பாஸ் ஆகி ஒழுங்கா வந்து அவங்களே ட்ரையல் எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வெளியில் கொடுப்பாங்க அமுலுங்கிறது ஒரு தரமான கம்பெனி நேர்மையான கம்பெனி ஃபார்மருக்கோசரம் உருவாக்கிய கம்பெனி ஃபார்மர்களால் உருவாக்கப்பட்ட கம்பெனி இது அவ வெறும் விவசாயிகளுக்கு அந்த கம்பெனி இது வேல்யூ ஃபார் மணி ரெண்டாவது விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு காம்பேட்டிவா இருக்கும் நீங்க மிச்சதெல்லாம் வந்து ஒன்னொன்றையும் தனித்தனியா வாங்கி போடணும் இது ஒரே ப்ராடக்ட்ல எல்லாமே இருக்கும் சார் சொன்ன மாதிரி ஒரு ப்ராடக்ட்ல நாலு ஐட்டம் இருக்கும் நீங்க நாலு ப்ராடக்ட் வாங்க வேண்டாம் இப்ப இந்த என்பி கே எடுத்துட்டீங்கன்னா இந்த நைட்ரஜன் பொட்டாசியம் பாஸ்பேட் இருக்கு பாருங்க இது ஒரே பாட்டில் வந்து எல்லாமே இருக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இவங்க ரொம்ப ஸ்பெஷலைஸ் பண்ணி பண்றாங்க இதனால நம்ம டெஃபினட்டா பெட்டரா குடுக்குறாங்க சோ லெட் மீ டெல் யூ வெரி ஆனஸ்ட்லி When I came here, uh, I was being told that this exhibition is there only for organic. I was not aware that the kind of work uh, Pashumayam Victim and uh, Ashok ji along with Rich Plus are doing and we really, let me be very honest with all of you that I am so happy. You know the difference here is the produce is produced by, not by the companies, by the people who are of the, the local area, people and uh, from the local resources that have made the product. And the best thing is that the visitors here are they are farmers only. That is the uniqueness of this exhibition. The third uniqueness, which I say the first uniqueness, is only and only uh, it's organic. And there's nothing about it. You so part is the only uh, organic company. Is, na, is. Is. So that's Low the color. beauty of this uh, entire exhibition. I really appreciate you and let me congratulate you and thank your you, team for you. a very noble cause which you have been doing uh, for the people uh, across uh, Tamil Nadu and uh, bringing them together, giving them the platform for uh, them to grow and uh, how best the country can grow uh, with this uh, small initiative from 19 years working so hard and i see so many people and so many products and so value added products i saw some water also i saw honey also i saw um, uh, you know different organic fertilizers and uh, millets also and um, uh, from icr also i met people and uh, they, they are doing good job in uh, doing research and giving back to the farmers really appreciate mm -hmm. தமிழ்நாட்டு மக்களுக்குன்னு இந்த மாதிரி ஒரு தனியா வெறும் ஆர்கானிக் மத்திரமே வச்சு நீங்க பத்தொன்பது வருஷமா பண்றீங்கன்னு ஒரு வேகத்தக்க சாதனை இது இந்த சாதனைய நான் ரொம்ப பெரிதும் பாராட்ட நான் எங்கயுமே பார்த்ததில்ல அது ஒரு லோக்கலா இருக்கிற மக்களுக்கு நீங்க உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்க அதுதான் இம்பார்ட்டன்ட் வெளியில் இருக்கிறவங்களுக்கு எப்ப வேணா பண்ணிக்கலாம் இங்க இருக்க பாருங்க நம்ம ஊர்ல இருக்க விவசாயத்தை நம்ம இம்ப்ரூவ் பண்ணினாதான் நம்ம நாடு நல்லா இருக்கும் அதுக்கு உங்களுக்கு அமுல் என்னைக்குமே உறுதுணையை நிற்கும் பசுமை விகிடனோட உறுதுணையா நாங்க நிப்போம் வருஷா வருஷம் அப்படிங்கறது சாரோ நன்றி எல்லாருக்கும்